வணக்கம், என் பேர் சின்னதுரை. பெரம்பலூர் மாவட்டத்தில் நாட்டாமங்கலம் கிராமத்தில் இருக்குங்க. நாங்கள் கடந்த 10 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் வெங்காய பயிர் வைக்கிறப்ப ஃபஸ்ட்டு இது ஸ்ப்ரிண்ட்டு கலந்து, இண்டோஃபில் கம்பெனியோட ஸ்ப்ரிண்ட்டு கலந்து விதை நிறுத்தி செய்கிறாங்க. அதனால் அதில் விதை அழுகல் இல்லாமல் இருக்குது. அதன் பிறகு ஆக்சிகோல்டு வந்து களைக்கொல்லியாக பயன்படுத்துகிறோம். அது களையெல்லாம் ஃபுல்லாக கட்டுப்படுத்துதுங்க. பாருங்கள், இது 40 நாள் பயிருங்க. இப்போ இது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லேசாக நுனிக்கருகள் பழுப்புலாம் இருந்துச்சுங்க. அப்போ தான் கரெக்டாக அவங்க இண்டோஃபில் கம்பெனிலேருந்து அந்த மோட்டிவ்ங்கிற மருந்தை கொடுத்தாங்க. அதை நான் அடித்ததுக்கப்புறம் ரிசல்ட் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பாருங்கள், நல்லா எல்லாம் பச்சை கொடுத்துருங்க, நல்லா இருக்குங்க. இதில் இதை வந்து எல்லா விவசாயியும் பயன்படுத்தலாம் அப்படின்னு நல்லா மகசூல் நல்லா இருக்குங்க.
வணக்கம், என்னோடய பேர் பால்ராஜ். நான் மருதடியில் வெங்காயம் விவசாயம் பண்ணுறேன். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் பரம்பரையாக வந்து விவசாயம் தான் எல்லாமே பண்ணுறோம். எங்கள் அப்பா, நான் எல்லாருமே விவசாயம் தான் பண்ணுறோம். ஒரு 15 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பொதுவாக வெங்காயம் நட ஆரம்பிக்கும் போதே ஸ்ப்ரிண்ட்டுங்கிற விதை நேர்த்தியை பயன்படுத்தி தான் வெங்காயம் நடவு செய்வேன். அதனால் அழுகல், இந்த கோழிக்கால் நோய், எந்த நோயும் வராது, அதை தடுக்கும். நடவு செஞ்சு 3ஆம் நாள் ஆக்சி கோல்டுங்கிற களைக்கொல்லியை பயன்படுத்துவேன். அது பயன்படுத்துறதுனால களை முற்றிலும் அகன்றுவிடும். ஒரு களையும் எதுவுமே முளைக்காது, நல்லாயிருக்கும். வெங்காயம் பயிர் நடவு செஞ்சு 30 நாளில் நுனி பழுப்பும் கருகளும் வந்துச்சு. நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருந்தேன். இண்டோஃபில்லேருந்து அக்ரி ஆஃபீஸ் அழைச்சிட்டு வந்து காமிச்சேன். காமிச்சதுக்கு நோட்டிவோங்கிற மருந்தை கொடுத்தாங்க. இதை பயன்படுத்துங்கன்னு சொல்லி அவங்களே வந்து பண்ணி கொடுத்தாங்க. மருந்தை ஸ்ப்ரே பண்ணோம். இப்போ வந்து 45 நாள் ஆகுது இந்த பயிர். இப்போ நல்லாவே ரிசல்ட்டு தெரியுது. நுனி பழுப்பும் குறைஞ்சிருச்சு, கருகளும் குறைஞ்சிருச்சு. நல்லா பச்சை பயிர் வந்து பச்சையாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மோட்டிவோங்கிற மருந்தை தாராளமாக பயன்படுத்தலாம் விவசாயிங்க, பயப்படாமல் பயன்படுத்தலாம். நல்லா இருக்குது மோட்டிவோ.
பேர் துரைராஜுங்க. ஊர் குரூர், பெரம்பலூர் மாவட்டம். நான் ஒரு 15 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஆசி கோல்டு பயன்படுத்துறதுனால எந்த பில்லும் வயலில் வரல. இண்டோஃபின் கம்பெனிலேருந்து வந்தாங்கங்க. வந்து 25 நாள் பயிரில் வந்து பார்த்தாங்க. பழுப்பும் நுனிக்கருகளும் இருந்தது.
மோட்டிவ் மருந்து வந்து கொடுத்தாங்க. 2 ட்ரிப்பு பயன்படுத்துகிறோம். அடித்தா நல்லா இருக்குங்க. நீங்களும் உபயோகப்படுத்தி அடிக்கலாங்க.
ஹலோ வணக்கம். என்னுடைய பேர் வந்து செல்வராஜுங்க. நான் பொம்மனப்படி கிராமம், அதாவது பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் வட்டம் பொம்மனப்படி கிராமம். நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 வருஷமா என்னோட அனுபவத்தில் வெங்காயம் பயிர் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஒவ்வொருத்தருக்கும் விவசாயம் பண்ணும்போது வெங்காயத்தை வந்து விதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஸ்பிரிண்ட்டுங்கிற பவுடரை நான் பயன்படுத்தி பயன்படுத்தி பயன்படுத்திட்டு இருக்கிறேன். ஸ்பிரிண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லியாக இருக்க ஆக்சிகோல்டுங்கிற களைக்கொல்லியை நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். புல்லுலாம் வராமல் ஓரளவுக்கு தெளிவாக இருக்குங்க. அதுக்கப்புறம் 28வது நாள் கார்முகின்னு ஒரு நண்பர் வந்து ரெக்கமெண்ட் கேட்டதுனால, அவர்கிட்ட கேட்டதுனால அவர் மோட்டிங்கிற மருந்தை பயன்படுத்த சொன்னாரு. மோட்டிங்கிற மருந்தை பயன்படுத்தினேன். 28வது நாள் ஒரு 35வது நாள் 2 பேருக்கும் பயன்படுத்தினேன். இப்போ வயல் எனக்கு தெளிவா இருக்கு. நீங்களும் இந்த மருந்தை ரெக்கமெண்ட் பண்றேன், நீங்களும் இந்த மருந்தை பயன்படுத்தலாங்கிறத உங்களுக்கு கேட்டுக்கிறேன். நான் மருந்து நல்லா இருக்குங்க.
வணக்கம். என் பேர் ராஜா சிதம்பரம். ஊர் நக்கசேலம். ஊர் நக்கசேலம், மாவட்டம் வந்து பெரம்பலூர் மாவட்டம். நாங்கள் வெங்காயம் சாகுபடி 30 வருஷமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். இதில் வந்து நாங்கள் ஸ்பிரிண்ட் பவுட்ரு வெங்காயம் வைக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அதை கலந்து வெங்காயத்தோட கலந்து இது பண்ணி நாங்கள் வைப்போம். ஆளுங்களை கொடுத்து அவங்க வைப்பாங்க. வச்சதுக்கப்புறம் மக்கிய நாள் காலையில் நாங்கள் ஆசி கோல்டு மருந்து நாங்கள் களைக்கொல்லி அதை அடிச்சுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இண்டோஃபீல்டு கம்பெனிலேருந்து எங்கள் காட்டுக்கு வந்து வெங்காயத்தை பார்த்தாங்க. நுனி கருவலாகவும் இருந்துச்சு, மஞ்சளாகவும் இருந்துச்சு. வந்து பார்த்துட்டு அவங்க மருந்து வந்து மோட்டிவ் மருந்து கொடுத்தாங்க. அதை அடித்து 10-15 நாளிலேயே அந்த நுனி கருவல் இதெல்லாம் எல்லாம் சரியாக போயிடுச்சு. நீங்கள் தாராளமாக பயப்படாமல் அந்த மருந்தை வாங்கி நீங்கள் எல்லாம் பயன்படுத்தலாம், நல்லா இருக்குது.
என் பேர் ரவிச்சந்திரன், கலரம்பட்டி ஊர், பெரம்பலூர் மாவட்டம். நான் எங்கள் அப்பா காலத்துலேருந்து விவசாயம் பண்ணுறேன். நான் வெங்காயம் வைக்கும்போது ஸ்பிரிண்ட் பவுடர் கலந்து தான் வைப்பேன். அதனால் வந்து திருவள் நோய் வராது. ஐசி கோல் அதுக்கப்புறம் வச்சோன்னே அடிப்பேன், பில்லு வராது. நம்ம வயல் நல்லா இருக்கும் எப்பயுமே. அதனால் நான் வந்து ஐசி கோல்டு அடித்து தான் வைப்பேன். இண்டோஃபில் கம்பெனிலேருந்து வந்தாங்க. நுனிக்கர்கள் பழுப்பு இருந்தது வயலில். மோட்டிவ்ங்கிற மருந்து அடித்தேன். அதுக்கப்புறம் பழுப்பும் நல்லாயிருச்சு, நுனிக்கர்களும் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இந்த மருந்து வாங்கி அடிக்கலாம்.